ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே நாங்கள் போயிட்டுருக்கோம்னு பார்க்குறீங்களா? எங்கேயும் இல்லைங்க, காஃபி ஷாப் தான் போயிட்டுருக்கோம். ராஜுமா வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்துடலாமாமின்ட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனவுடனே நான் காஃபி ஆர்டர் போட்டேங்க. காஃபியை கூப்பிட்டது குடிக்கலான்னு கூப்பிட்டது என்னவோ அவங்க தான். ஆனால் அங்கே போயிட்டு போண்டா பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டாங்க அந்த டைமில் போய். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புற நேரத்தில் ஒரு நாய் பாவமாக படுத்ததுனால அவங்க பிஸ்கெட் வாங்கி போட்டு வந்துடுறேன் மம்மி அப்படி சொல்லி பிஸ்கெட் வாங்கி போட்டாங்க. அவங்களுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீடியோ லைவ்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஸ்ட்ரீட் டாக்லாம் ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி போகிற வழியில் பார்த்தா ஒரு வண்டி ஆக்சிடென்ட்ங்க. அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து தூக்க கலகத்தில் வந்து வண்டியை எடுத்துகிட்டு வந்து இப்படி விட்டாங்கன்னு. அந்த பிளாட்ஃபார்மில் இருக்க ஸ்லாபே உடச்சிட்டு அந்த பக்கம் போய் பள்ளத்தில் கலந்துருக்கு. இந்த தூக்கத்தை வச்சுன்னு ஏன் வண்டி ஓட்டுறீங்க? தூக்கம் வர மாதிரி இருந்தால் வண்டியை ஓரங்கட்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓட்டுங்க. ஏன்னா உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா எங்கள் அப்பாவுமே எம்டிசி டிரைவர் தான். அவருக்குமே நாங்கள் டெய்லி பார்த்து ஓட்ட சொல்லி தான் அனுப்புவோம். அந்த மாதிரி உங்களுக்கு டயர்டாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓட்டுங்க. Thank you friends.